மனைப்பிரிவு ஒப்புதல், ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இப்போ வந்து ரெண்டு நபர்கள் வந்து சொத்தின் உரிமையாளர்கள். அதாவது ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது டோட்டல் விஸ்தீரணம், சொத்தின் விஸ்தீரணம் வந்து ரெண்டு ஏக்கர் இருக்குது. அதுக்கு ரெண்டு உரிமையாளர், ரெண்டு பங்குதாரர்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்குறாங்க. இப்போ அந்த ரெண்டு ஏக்கர் வாங்குறவங்க ஒருத்தர் ஒரு பங்குதாரருக்கு அவருக்கு வந்து அவசர தேவை. அவர் வந்து உடனடியாக வந்து நான் வந்து இந்த இடத்த விற்று எனக்கு காசாக்கி எனக்கு சில விஷயங்கள்லாம் நான் வந்து தீர்வு ஏற்படணும், அதனால வந்து நான் வந்து இதை வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து விண்ணப்பம் அளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு பங்குதாரருக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இல்லை அதில் ஒப்புதல் இல்லை. என்னோட பங்கை வந்து நான் வச்சிருக்கிறேன், நான் வந்து பிற்காலத்தில் வந்து நான் வந்து அதை நான் சரி பண்ணிக்கிறேன், நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னா அவருக்கும் இவருக்கும் உண்டான அந்த டோட்டல் வந்து சொத்தின் விஸ்தீரணத்தை பிரிக்கணும். ஏன்னா கூட்டுப்பட்டாவாக இருக்கும், ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினதுனால ரெண்டு பேர் பேரில் தான் வருவாய்த்துறை ஆவணத்தில் வந்து பட்டா மாறுதலில் வந்து ரெண்டு பேர் பேர் சேர்ந்து தான் வந்து அந்த ரெண்டு ஏக்கர் இருக்கும். ரைட்டு. இப்போ இப்போ சார் விஷயம் என்னன்னா, சொத்தோட அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அதில் ரொம்ப சிரமம். அப்போ வந்து என்ன செய்யணும்னா ரெண்டு பேர் சேர்ந்து உங்களுக்கு நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் விண்ணப்பம் அளித்து நீங்கள் பிளாட்டாக பிரிச்சுக்கிட்டு சம்பந்தப்பட்ட அந்த பங்குதாரர் மட்டும் அதை வந்து விற்பனை செய்யாமல் அவருக்கு அப்படியே வச்சுக்கிறது தான் இதில் வந்து சரியான தீர்வு. ஏன்னா அகலம் கூட இருந்துச்சுன்னா பிளாட்டுகள் விழுகும், விஸ்தீரணம் வந்தது கூடுதலாக இருக்குது. அதாவது ரெண்டு ஏக்கரில் வந்து அகலம் வந்து நூறு அடி தான் இருக்குது அப்படின்னா பிளாட்டுகள் வந்து ஓரளவுக்கு விழுகும். ஐம்பது அடி தான் இருக்குது ஆனால் நீளம் அதிகமாக இருக்குது அப்படின்னா பிளாட்டுகள் வந்து அதில் உட்காராது. ஏன்னா வந்து ஏழு புள்ளி ரெண்டு மீட்டர் ரோடு வந்து சாலையில் கொடுக்கணும், மனைப்பிரிவு சாலையில், இல்லை ஒம்பது மீட்ரு ரோடு கொடுக்கணும், பத்து மீட்டர் ரோடு கொடுக்க வேண்டியிருக்கும். அது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுற்றி வந்து காலி இடமாலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை வந்து வரைபடம் தயாரிக்கணும். அப்போ இன்னொரு பங்குதாரரை கூட்டுப்பட்டாலேருந்து விலக்கி நம்ம வந்து பண்ணணும். அது வந்து சொத்துல வந்து அகலத்தில் வந்து அது கம்மியாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப சிரமம். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து விண்ணப்பம் அளிச்சுக்கிட்டு அவர் அதை விற்காம வச்சுக்க வேண்டியது. அவருக்கு உண்டான மொத்த சொத்துல வந்து அந்த சாலை மனைப்பிரிவு சாலைகள் எல்லாத்தையும் வந்து கணக்கு பண்ணி அந்த பங்குதாரருக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டுட்டு தேவைப்படக்கூடிய வந்து இப்போ உடனடியாக வந்து பணம் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பங்குதாரர் வந்து அந்த பிளாட்டுகளை விற்பனை செய்துக்கலாம். இதுதான் வந்து இதுக்கு வந்து முறையான தீர்வு.